அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல பல பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று திருமாங்கல்ய நோன்பு, திருவாதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து முக்கியமாக இந்த நோன்பு வந்து ரொம்பவே விசேஷமான நோன்பு. இதில் விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையில் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு தான் இந்த விரதத்தையே நம்ம கடைப்பிடிக்கணும். நிறைய பேர் வெறும் வயிற்றுல இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. கிராமத்தில் வந்து சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி 4 மணி 5 மணிக்குள்ள உப்பு போடாமல் தோசையோ உப்புமாவோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் விரதத்தையே ஆரம்பிப்போம். இடையில வந்து நம்ம பால் குடிச்சுக்கலாம், அதில் தவறு கிடையாது. முடியாதவங்க ஆப்பிளும் கூட சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இந்த நோன்பு எப்படி நம்ம முடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8:30 மணிக்கு, மாலை 8:30 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள நம்ம இந்த நோன்பை கும்பிட்டுறலாம். அப்பத்தான் திருவாதிரையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருவதால் இந்த நோன்பு ரொம்ப விசேஷமானதாக நம்ம திருவாதிரை களி செஞ்சு சிவபெருமானுக்கு வழிபாடு செஞ்சு கும்பிடுறது ரொம்ப சிறப்பானது. சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எல்லா சிவதலங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வெகு விமர்சையாக நடக்கும். கூத்தப்பெருமானுடைய இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்ப்பதற்கு நம் கண்கள் கோடி வேண்டும். நம்மளுடைய கணவருடைய ஆயுள் காலம் நீட்டித்து இருக்க நம்ம இந்த நடராஜர் பெருமான்கிட்ட நம்ம இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று நம்ம வழிபாடு செய்தோமானால் நம்மளுடைய கணவனுடைய ஆயுள் காலம் நீண்ட ஆயுள் காலமாக இருக்கும். இந்த விரதத்தை எல்லோரும் கடைபிடிச்சு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம்.